மலைப்பகுதியும் மண் பகுதியும் இங்கு கலந்தே இந்த மக்களை, விவசாய நிலங்களை பழிவாங்கி பதம் பார்த்திருக்கிறது. இதோ வானுயர்ந்த மலை. அது மட்டுமா? இல்லை. இதோ பாதி பகுதி பாறையும் பாதி பகுதி மணலும் இங்கே விவசாய நிலங்களை பழிவாங்கியிருக்கிறது. விவசாயத்திற்கு பெரிதும் இடையூறாக இருக்கிறது இந்த பாறை நிலங்கள். விவசாயத்தையே நம்பியிருக்கின்ற மக்கள் இன்று பாறை நிலத்தால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இது திருக்கோவிலூர் அடுத்துள்ள கோமலூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு கிராமத்தில்.